ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ஆனந்த நா நாவல் geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கனவுக்குள் காவலிருப்பேன் அத்தியாயம் ஏழு. கல்யாணிக்கு கணவர் வைர நகை வாங்கி கொடுக்கவும் இதை பெரிதாக அவர் நினைக்கலை. மேலும் முருகவேலின் அக்கா எல்லாவற்றையும் சரியா நியாயமாக செய்ததால் இவராலும் பேச முடியலை. அதிலும் சித்தார்த் வளர்ந்த பிறகு எதுவும் செய்ய முடியலை. அறைக்குள் வந்த அரண்யா, உங்க அம்மா என்று தொடங்க, பவானி பிறந்தபோது இறந்துட்டாங்க, இவங்க என் அப்பாவுக்கு ரெண்டாம் தாரம் என்றான். நீங்கள் ஏன் இதை என்கிட்ட சொல்லலை? ஏன், இதில் என்ன இருக்கு? எனக்கு அம்மா இல்லை என்றாலும் என் அப்பாவின் மனைவி இந்த வீட்டு பெரிய மனுஷி. அவர்தான் இதில் அவர்தான் இதில் என்ன மாற்றம் வரப்போகுது என்றான். உண்மையும் அப்படித்தான். சித்தார்த்து சித்தி என்று சொல்வது கூட அரிதுதான். அவளுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையில் துளி குறையாது. அதே சமயம் ஒரு விலகல் இருக்கும். கல்யாணிதான் பவானியை வளர்த்தார். அவரும் பிள்ளைகளிடம் பாரபட்சமெல்லாம் காட்டியது இல்லை. நாளைக்கு இதை போட்டுக்க என்றான். ம், இது பழைய டிசைனாக இருக்கு, புது டிசைனாக பண்ணணும் என்றாள். ம் ம் பண்ணிடலாம், ஒரு ரெண்டு வருஷம் போகட்டும் என்றான். அதுவரை உன் கூட குப்பை கொட்ட முடியுமா என்ன என்று மனதிற்குள் நினைத்து கொண்டாலும் இப்போது ஏக குஷியாக இருந்தாள் அரண்யா. அந்த நகையை அப்போதே போட்டோ எடுத்து கணவனுக்கு தெரியாமல் ஸ்ரேயாவிற்கு அனுப்பி வைத்தாள். அது எவ்வளவு தொகை வரும் என்று கேட்டு இருந்தாள். அவளும் விசாரித்துவிட்டு சொல்கிறேன் என்றாள். அதை நினைத்தபடி அந்த பட்டுச் சேலையையும் நகையையும் போட்டு கொண்டாள். அவளை கண்ணாடியில் பார்த்தவளுக்கு அத்தனை பூரிப்பாக இருந்தது. இதை விட பல மடங்கு வைர நகை நான் வாங்குவேன். நான் மட்டும் ஹீரோயினா வந்துவிட்டால் இதெல்லாம் எனக்கு ஒரு தூசி மாதிரி என்று நினைத்து கொண்டாள். சித்தார்த் மனைவியை அந்த அலங்காரத்தில் பார்த்தவன் அப்படியே சொக்கி போனான். அதுவும் தாயின் நகைகளை அவள் போட்டு இருந்தது அத்தனை மனநிறைவை கொடுத்தது. அவளை அழுங்காமல் குலுங்காமல் அள்ளி எடுத்து கொஞ்சினான். இந்த விஷயத்தில் அரண்யா அவனிடம் தோற்றுத்தான் போவாள். அதுவும் விரும்பியே. ஏனென்றால் சித்தார்த் அவள் மேல் காதல் கலந்த காமத்தை அவளிடம் தேடிய அந்த நிமிடங்களில் அவன் அவளுக்கு சொர்க்கத்தை காட்டினான். ஆண்கள் தீண்டினால் பெண்களின் பளபளப்பும் அழகும் குறைந்துவிடும் என்று நினைக்கும் அவளையே அவன் அவளை தன் ஆளுகைக்குள் கொண்டு வந்து கவிபாட அவள் மயங்கி போவாள். அதே சமயம், வேண்டாம் அரண்யா, உனக்கு வேண்டியது வயஸ் உனக்கு வேண்டியது இது இல்லை, உடல் சுகம் இல்லை, புகழ் புகழ். எங்கு பார்த்தாலும் புகழின் வெளிச்சத்தில் உன்னை பார்ப்பவர்கள் கண் கூசணும். அப்படி ஒரு உயரிய வாழ்க்கை நீ வாழணும். இது உனக்கான வாழ்க்கை இல்லை என்று அடிக்கடி தனக்குள் சொல்லிக்கொண்டு தன்னையே தேற்றிக் கொள்வாள். கோவிலுக்கு சென்று பொங்கல் வைக்க அவள் எனக்கு வைக்க தெரியாது என்று சொல்லிவிட அவளை துணைக்கு வைத்து கொண்டு பவானி தான் வைத்தார். கிடாய் வெட்டி கிடாய் வெட்டி சமைத்து பூஜை போட்டு பந்தி பரிமாறினார்கள். பவானி பாவனா இருவரும் ஒரே மாதிரி பட்டுப்பாவாடையில், பாவனாவும் பட்டுப்பாவாடை தாவணியில், பவானியும் ஒரே மாதிரி நெக்லஸ், தோடு, வளையல், மோதிரம் எல்லாம் வைரத்தால் போட்டிருந்தார்கள். அரண்யாவின் பார்வை அந்த நகையில்தான் இருந்தது. அவை புதிய மாடலில் இருந்தது. எப்ப வாங்கினது என்று அவள் பவானியிடம் கேட்க, போன வருடம் அறுவடை முடிந்ததும் அப்பா வாங்கி கொடுத்தார். இந்த வருடம் பூரா எங்கே போனாலும் இதுதான் போடுவோம். அடுத்த வருடம் அப்பா வேற வாங்கி தருவார் என்றாள். அப்ப வருடா வருடம் வேற நகை வாங்குவீங்களா என்று கேட்க, ஆமாம், எப்பவாவது விவசாயம் சரியா வரலை என்றால் வாங்கி தரமாட்டார் என்றார்கள். அரண்யாவிற்கு ஆச்சரியம். இந்த பழைய வீட்டில் இருப்பவர்களிடம் இவ்வளவு வைர நகைகள் இருக்கும் என்று அவளால் நம்பவே முடியலை. சிட்டியில் வாழ்பவர்கள் லக்ஸுரியா வாழ தேவையானதை வாங்குவார்களே தவிர சேமிப்பாக பிற்காலத்தில் உதவக்கூடியதா மதிப்பு மிக்கதா எதையும் வாங்கி சேர்க்க மாட்டார்கள். அதனால் ஏதாவது திடீரென்று பண தேவையோ பிரச்சனையோ வந்தால் அவர்களிடம் இருப்பு இருக்காது. வரவும் செலவும் சமமாய் இருப்பதே கஷ்டம் அவர்களுக்கு. அப்ப அவர்களுக்கு அப்படி ஒரு சூழ்நிலையை அப்படி ஒரு சூழ்நிலையை பார்த்தவள் பார்க்க சாதாரணமாக தெரியும் இவர்களிடம் இவ்வளவு வைர நகையை எதிர்பார்க்கலை. ஆனால் அவள் குறி இலக்கு இப்போது மாறிவிட்டது. சித்தார்த் இங்கே உள்ள சொத்தை விற்க முடியாது. ஏனென்றால் இதில் இரண்டாம் தாரமும் அவள் பிள்ளைகளும் இருக்காங்க. அதனால் சித்தார்த் சொத்துக்களை விற்று பணம் புரட்ட முடியாது. மேலும் இத்தனை நாள் அவன் கூட வாழ்ந்ததில் அவன் தன்னை நடிக்க விட மாட்டான் என்று புரிந்தது. பொதுவாகவே சித்தார்த்திற்கு சினிமா மேல் எந்த பிடிப்பும் இல்லை. படம் கூட பார்க்க மாட்டான். அவனை போய் படம் தயாரிக்க சொல்வது முட்டாள்தனம். ஆக இங்கே கிடைப்பதை சுருட்டி கொண்டு போவதுதான் நல்லது என்று முடிவெடுத்து விட்டாள். தனக்கு கொடுத்த நகையின் மதிப்பு ஐம்பது லட்சத்திற்கு மேல் வரும் என்றார்கள். மீதி ஐம்பது லட்சத்திற்கு என்ன செய்வது என்று அவள் யோசித்து கொண்டு இருந்தாள். விருந்து முடிந்து விட்டது. ஆனால் விருந்திற்கு வந்த நண்பர்கள் அனைவரும் சொன்னது இதைத்தான். தங்கச்சி ரொம்ப அழகா இருக்கா மச்சான், ஆனால் குடும்பம் நடத்த பொண்டாட்டியா இருக்க இத்தனை அழகு தேவையில்லைடா. ஏன்னா அது நமக்கு தொல்லையாத்தான் அமையும். நீயும் ரொம்ப கவனமா இரு இரு சரியா?
உலகத்தில் பொண்ணுக்கும் பெண்ணுக்கும் தான் சண்டையே வருது என்றார்கள். அவர்கள் பேசினது சற்று சங்கடமாக இருந்தாலும் அவனுங்க பொறாமையில பேசுறானுங்க என்று தான் எடுத்துக்கொண்டான் சித்தார்த். அதன் பிறகு முருகவேல் சொன்னபடி அவருடைய பங்காளி வீட்டை புதுப்பிக்கும் வேலையை தொடங்கி நடத்தினான். சமய சந்தர்ப்பம் சரியா வரட்டும் என்று அரண்யா காத்திருந்தாள். அவள் இங்கே வந்து ரெண்டு மாதங்கள் ஆகி இருந்தது. அன்று கல்யாணியின் பிறந்த வீட்டில் ஒரு விசேஷம். குடும்பத்தோடு வரவேண்டும் என்று அவர்கள் வந்து கூப்பிட்டதால் சித்தார்த்தனும் வந்தான். அன்று காலை அனைவரும் காரில் சென்று இறங்கி விசேஷம் முடிந்ததும் சித்தார்த்து தம்பி தங்கைகளுடன் மனைவியை அழைத்து கொண்டு வந்துவிட்டான். வீட்டில் சமையல் செய்யவும் ஆடு மாடுகளை பார்த்து கொள்ளவும் தனித்தனி ஆள் உண்டு. அன்று இரவு வர முடியாது, பத்திரமா இருந்துக்குங்க என்று கல்யாணியும் முருகவேலும் ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டார்கள். வழக்கம் போல் இரவு எட்டு மணிக்கு சமைத்துவிட்டு சமையல்காரமா சென்று விட்டார். மற்ற வேலை ஆட்கள் இரவு ஏழு மணிக்கு வீட்டிற்கு போய்விடுவார்கள். ஒரே ஒரு ஆள் காவலுக்கு பின்புறமுள்ள சின்ன வீட்டிற்கு வீட்டில் இருப்ப ஆடு மாடு காவலுக்கு பின்புறமுள்ள வீட்டில் சின்ன வீட்டில் இருப்பார். அவ்வளவுதான். சித்தார்த் அன்று சீக்கிரமே வீடு திரும்பி விட்டான். தம்பி தங்கைகள் மனைவியோடு சிரித்தபடி சாப்பிட்டான். பிறகு அவரவர் செல்ல இரவு கல்யாணி அனைவருக்கும் குடிக்க பால் கொடுப்பார். அதை இன்று அரண்யா அனைவருக்கும் ஊற்றி கொடுக்க சித்தார்த் உள்ளம் பூரித்து போனான். வீட்டில் பெரியவர்கள் இல்லாத போது தன் மனைவி இப்படி பொறுப்பாக தன் தம்பி தங்கைகளை பார்த்து கொண்டது அத்தனை மகிழ்ச்சியாக இருந்தது. அனைவரும் பால் குடித்துவிட்டு தூங்க போனார்கள். அவள் சமையலறையில் ஏதோ செய்துவிட்டு போவதற்குள் மனைவிக்காக காத்திருந்த சித்தார்த் தூங்கி போயிருந்தான். அவனை நன்றாக தூங்கவிட்டு பின் அவனை உலுக்க அவன் மரக்கட்டை போல் கிடந்தான். பிறகு அவன் போ அவள் போட்ட தூக்க மாத்திரை வேலை செய்தது. கட்டிலுக்கு அடியில் அவள் வைத்திருந்த டிராவல் பேக்கை எடுத்து தான் அதில் வைத்திருந்த வைத்திருந்ததை சரிபார்த்து விட்டு பீரோவை திறந்து கணவன் தொழிலுக்காக வைத்து இருந்த இருபது லட்சம் நாளை ஒருத்தருக்கு கொடுக்க வேண்டிய பணம் அதையும் எடுத்துக்கொண்டு அவன் கை கழுத்து விரலில் போட்டிருந்த வைரக்கல் பதித்த செயின் மோதிரம் கை செயினையும் கலட்டி கொண்டு நாத்தனார்கள் படுத்திருந்த அறைக்கு போய் பார்க்க அங்கு அவர்களும் தூக்க மாத்திரையால் நன்றாக தூங்கி கொண்டு இருக்க அவர்கள் பீரோவில் கலட்டி வைத்திருந்த அவர்களின் தங்க வைர நகைகளையும் அள்ளி கொண்டாள். அப்படியே மாமனார் அறைக்கு போய் பார்க்க அங்கே பீரோவை திறக்க சாவி இல்லை. அது முருகவேலிடம் இருந்தது. எனவே கல்யாணியின் பீரோவை திறந்து வெள்ளி சாமான்களை எடுத்து மூட்டையாக கட்டிக்கொண்டு தூக்க முடியாமல் அந்த மூட்டையையும் பேக்கையும் சூட்கேஸையும் எடுத்துக்கொண்டு வாசலுக்கு வந்தவள் கதவை எப்போதும் போல் சாத்திவிட்டு ஃபோன் அடிக்க ஐந்து நிமிடத்தில் ஒரு கார் சத்தமில்லாமல் லைட் இல்லாமல் வந்து வாசலில் நிற்க ஸ்ரேயாவும் அரண்யாவும் இந்த சூட்கேஸ், பேக், மூட்டை அனைத்தையும் தூக்கி கொண்டு போய் காரில் வேகமாக வைத்துவிட்டு ஏறி ஏறிக்கொண்டார்கள். சிவா காரை வேகமாக ஓட்டினான். அது நடு இரவு ஒன்றரை மணி. எனவே யாரும் இவள் சென்றதை பார்க்கவே இல்லை. சித்தார்த்து தான் வீட்டில் நன்றாக தூங்கிக் கொண்டு இருக்கிறானே, அதனால் யாருக்கும் தெரியலை. காரும் வெளிச்சமும் சத்தமும் இல்லாமல் மெதுவாக வந்து சென்றதால் யாரும் கவனிக்கலை. பின்பக்கம் இருந்தவனும் கவனிக்கலை. கல்யாணி தம்பி மகளுக்கு விசேஷம் என்று சொன்னதுமே கல்யாணி மகள்களிடம், நான் ஒரு வாரம் ரொம்ப வேலையாக இருப்பேன், நீங்கள் உங்கள் வேலையை ஒழுங்காக பாருங்க, என்ன ட்ரெஸ் போடுறதுன்னு முடிவு பண்ணுங்க என்றதும் கணவனிடம் சாதாரணமாக விசாரிக்க, ஆமாம் மாமா பொண்ணுக்கு கல்யாணம், இத்தனை நாளாக எனக்கு கட்டலாம் என்று இவங்க சொன்னதால் செய்யாமல் வச்சுருந்தாங்க, இப்போ தான் நமக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, அதுதான் வேறு மாப்பிள்ளை பார்த்து முடிவு பண்ணி தேதி குறிச்சிட்டாங்க, இவங்க தான் அங்கே அதிகாரம் பண்ணுவாங்க, அதனால தான் முன்னாடியே போகிறாங்க என்றான். நீங்களும் போவீங்க தானே? ஆமாம், நீயும் நானும் போகணும். நீயும் என்ன சேலை நகை அப்படின்னு எடுத்து வச்சுக்க, அந்த நேரத்தில் அவசரத்தில் ஒன்றும் புரியாது என்றான். உண்மைதான், இங்கே இருந்து எதையெல்லாம் சுருட்டலாம் என்று முதலில் பார்க்கணும் என்று மெல்ல வீட்டை அதில் உள்ளவர்களை நடுக்கூடத்தில் இருந்தபடி கவனித்தாள். அப்போதுதான் கல்யாணி அப்போதுதான் கல்யாணி ஒரு நாள் சின்ன மகளிடம் தன் பீரோவில் இருக்கும் ஒரு பொருளை எடுத்து வரச் சொல்ல, சாவி எங்கேம்மா என்று கேட்க, என்னடி புதுசாக கேட்குற, எப்பவும் போல உன் அப்பாவோட பீரோல் மேலே முன்னாடி வச்சிருப்பேன், சேர் எடுத்து போட்டு எடு என்றார். எங்கேம்மா வச்சீங்க, எல்லா தட்டிலையும் தேடிட்டேன் என்று சொல்ல, வெள்ளி சாமானெல்லாம் இருக்கும்ல மூணு தட்டில், அதில் மூணாவது தட்டில் வலது ஓரத்தில் இருக்கு தெரியுதா? ஓ இங்கே இருக்கா என்றபடி பாவனா எடுத்து வந்து கொடுத்தாள். அவ அதன் மூலம் மாமியாரின் பீரோவில் என்ன இருக்கு என்று தெரிந்தது. சாவி வைக்கும் இடமும் தெரிந்தது. வேலைக்காரர்கள் எப்போ வர்றாங்க எப்போ போகிறாங்க எல்லாம் இரவில் பார்த்து வைத்து கொண்டாள். பிறகு பவானி பற்றி சொல்லவே வேண்டாம். அண்ணி கேட்காமலேயே அத்தனையும் ஒப்பித்து விடுவாளே. இப்பவும் மாமா பெண் கல்யாணத்தில் அவளும் பாவனாவும் போடும் நகையை பற்றி சொன்னாள். சாதாரணமாக போட்டால் போதும்னா இந்த அம்மா கேட்குறாங்களா? அதெல்லாம் இல்லை, நம்ம மாமா வீட்டு விசேஷம் நல்லா போகணும்னு சொல்கிறாங்க என்றாள்.